ஸ்டூடெண்ட்ஸ், கேஜேபி டெய்லரிங். இன்றைக்கி வந்து நம்ம மிஸ்ஸை தைக்க போகிறோம். வாங்க, என்ன செய்ய போகிறோன்னா பாவாடை டக்கு பிடிக்கிறது எப்படி ப்ராப்பரானு உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட், ஸோ என்னைய காட்டு கொஞ்சம் நேரம். குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம பாவாடை வந்து டக்கு ப்ராப்பராக எப்படி பிடிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், பாவாடை எடுறா காட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த பாவாடையை இதை இன்வைட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். சரியா? இங்கே பாருங்கள், இந்த ஓரத்தில் தான் நம்ம இப்போ தைக்க போகிறோம். கீழே அடியில் டேப்பு வச்சு தான் தைக்க போகிறோம். ஆ வாங்க, இப்படி வந்துருங்க. இப்போ எடுங்க, மிஷினை மட்டும் எடுங்க. நீங்கள் ஏற்க வேண்டாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சுக்கிட்டு சும்மா வந்து இப்படி குத்து மதிப்பாக தைக்கக்கூடாது. இப்போ மடித்தது வந்து ஒரு குத்து மதிப்பாக எவ்வளவு இன்ச்சு இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். எட்டு நிமிஷம் ஆனாலும் சொல்லிட்டு கட் பண்ணுங்க. ஒரு ஏழு இன்ச்சு நம்ம வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஏழு வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ம் ஏழில் மூணு பிடிச்சா சரியாக இருக்கும் நமக்கு. நாலு கீழே இருக்கணும், அவ்வளோதான். இப்போ ஏழை உள்ளே தள்ளிட்டோம் பாருங்கள். இப்போ மூணு இன்ச்சு நம்ம பிடிக்கணும். இப்படி பிடிக்கணும். மூணு இன்ச்சு ஏழில் ஏழில் மூணு இன்ச்சு இப்படி பிடிக்கணும். இங்கே பாருங்கள், ஆ அவ்வளோதான். அப்படி வச்சிடணும். டேப் இல்லாமல் செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. டேப் இல்லாமல் இந்த வேலை செய்யவே ம் ம் கட் பண்ணிக்கோங்க. அப்போ இங்கே பாருங்கள், மூணு தைக்கணும். சாக் பீஸ் கொடுங்கம்மா, கட் பண்ணிட்டு தாங்க. ம் மூணு வச்சு இப்படி மூணு இப்படி மார்க் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், கரண்ட் நோதுக்கா அங்கே. ம் இங்கே பாருங்கள், கரெக்டாக ஏழு வைக்கணும். இங்கே பாருங்கள், உயரம் ஏழு வச்சுட்டு பாவாடை அடியில் ரெண்டாக மடித்து ஏழு வச்ச பிறகு மூணு இன்ச்சு மார்க் பண்ணணும் இப்படி. அப்போ தான் உங்களுக்கு முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஆ பாருங்க, ஆ பாருங்க, இப்படி அளக்கணும். ஏழு வைக்கணும், அப்புறமே மூணு வைக்கணும். இப்படி மார்க் பண்ணணும். கொஞ்ச நேரம் கட் பண்ணணும். கட் பண்ணிவிடு ஃப்ரெண்ட்ஸ். இதை காட்டு, ஏழு அப்படியே மூணு வச்சு மார்க் பண்ணணும். டக்கு பிடிக்கிறது பாவாடை கரண்டுமா இதையும் கட் பண்ணு, என்ன கட் பண்ணும் போதா பாருங்க. பாவாடை டக்கு பிடிக்கிறது ரெண்டாக மடித்து ஃபஸ்ட்டு ஒரு ஏழு இன்ச்சு வச்சுக்கணும். ஏழு இன்ச்சு வச்சுக்கிட்டு இங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சு பிடிக்கணும். அப்போ மூணு இன்ச்சு பிடிச்சா அந்த பாவாடையில் இங்கே பாருங்கள் இப்படி கோடு போட்டுக்கணும். இப்போ இந்த பாவாடையில் நம்ம எத்தனை பிடிக்கிறோம்? ஆறு இன்ச்சு கம்மி பண்ணுறோம். அப்போ மூணு இன்ச்சு மேலே வச்சோம்னா கீழே மூணு இன்ச்சு துணி இருக்கு இல்லைங்களா, மொத்தம் ஆறு இன்ச்சு. ஒரு ஒரு டைமும் ஏழு மார்க் பண்ணணும், மூணு வச்சு மார்க் பண்ணிக்கணும். ப்ராப்பராக ஒரு வேலை செய்யணும்னா டேப்பு வச்சு செய்யணும். நான் இப்போ உங்களுக்கு டேப்பு வச்சு தான் செய்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஏழு அடுத்தது மூணு அப்படி வரைஞ்சிக்கணும். கட் பண்ணிக்கம்மா கொஞ்சம் நேரம். அஞ்சு இருக்குமா? ஆ எடு, ஆன் பண்ணு. இதோ இருக்குது பாருங்கள், இன்னும் மூணு மீட்ரு தைக்கணும். பொறுமையாக இங்கே பாருங்கள், இன்ச்சு டேப்பு யூஸ் பண்ணி தான் தைக்கணும். டக்கு பிடிக்கணும்னு உங்கள் இஷ்டத்துக்கு வச்சுட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா வராது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அழகாக பாவாடை டக்கு பிடிக்கிறது, இதுக்கு பேர் பாவாடை டக் பிடிக்கிறது. மொத்தம் இது ஆறு இன்ச்சு நம்ம இப்போ நீங்கள் நாலு இன்ச்சு தான் கம்மி பண்ணணும்னா ரெண்டு இன்ச்சு வச்சா போதும். இங்கே பாருங்கள், ஏழு வச்சுருக்கேன்னா இப்போ நான் ஆறு இன்ச்சு இந்த பாவாடையில் கம்மி பண்ணுறேன். அப்போது கீழே மூணு இன்ச்சு மேலே. இப்போ ரெண்டு பண்ணணும்னா நீங்கள் நாலு இன்ச்சு பண்ணணுன்னா ரெண்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். சரியா? பாருங்கள், பாருடா, அங்கேருந்து என்ன எடுங்க. ரைட்டு, பெருசு இருக்குடா சாமி. வரைஞ்சி வரைஞ்சி தான் நம்ம வந்து தைக்கணும். ம் இந்த பாவாடை டக்கு பிடிக்க ஆறு இன்ச்சு பெருசாக இருக்குது. அப்போ நம்ம மூணு இன்ச்சு மடித்து வச்சு தான் நம்ம கட் பண்ணிக்கணும். பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு ஒரு டைமும் ஏழு இன்ச்சு கட் பண்ணணும் இந்த இடம். ஆ ஏழு இன்ச்சு இருக்கா செக் பண்ணிவிட்டு மூணு இன்ச்சு இங்கே பாருங்கள் மார்க் பண்ணணும். இப்படி மார்க் போட்டு தைங்க. மா இங்கே வந்து எடுங்க, இந்த சைடு கட் பண்ணாமலே வரீங்களா சுற்றிக்கிட்டு?
ஆமா.
ஐயம்மா பாருங்க, ஏழு மூணு பாருங்க, அப்படியே கோடு போட்டுக்கணும் உங்களுக்கு வரலன்னா. பாவாடை டக் பிடிக்கிறது இங்கே பாருங்கள், ஆரம்பிச்சது வந்துருச்சு. இப்படிக்கிட்டே இருக்கட்டும். ஆறு வந்திருக்கா பாரு.
ம் ம் இங்கே பாருங்கள், ஒரு ஒரு டைமும் செக் பண்ணணும். ஏழு அதிகமாக இருக்குது, கரெக்டாக பாருங்கள். ஆட்டாதடா செல்லம். ஏழு பாருங்கள், மூணு. பாவாடை டக் பிடிக்கிறது இப்படி கரெக்டாக கோட்டை போட்டுக்கணும். இந்த வந்துடுச்சு பாருங்கள், தைச்சிட்டோம் பாருங்கள். ஆ பாருங்க, டக் பிடிச்சி எடுத்துட்டோம். விட்டு போங்க பாருங்க, ஈவனாக பாவாடை மட்டும் பாருங்கள், என்ன காட்ட வேண்டாம். ஆ ஈவனாக டக் பிடிச்சிட்டோம் பாருங்க. அழகாக இருக்கா? ஃபுல்லாக தெரியுதுங்களா? எப்படி இருக்குது டக்கு பாவாடை? இந்த பாருங்கள், உள்ளே பிடிச்சிருக்கோம் பாருங்கள். இப்படி தான் இந்த பாவாடைக்கு டக் பிடிக்கணும். கிட்ட வாங்க, இடுப்பு மட்டும் காட்டுங்க. இந்த பாருங்கள், இடுப்பு மட்டும் எவ்வளோ பேருக்குன்னாலும் நம்ம எக்ஸ்ட்ரா மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு இடுப்பு தைச்சோம்னா இப்படி சுருக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ நாடா இப்படி சுருக்கிக்கலாம் பாவாடையை கட்டும்போது. இப்போ நாற்பது இன்ச்சு வச்சு இருபத்தாறு தான் இருக்குன்னா நாலு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைங்க, பரவாயில்ல. இடுப்பு கட்டும் போது இங்கே பாருங்கள், அப்படி சுருக்கிக்கலாம். சரியா? ரைட்டு, பாவாடை முடிஞ்சிருச்சு. ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நான் பார்த்து வந்துடுறேன். நாற்பது இன்ச்சு இடுப்பு இருக்குன்னா நாலு இன்ச்சு கம்மி பண்ணணும். நாலு இன்ச்சு வந்து லஸ்ஸு லஸ்ஸு நாலு இன்ச்சு பண்ணணும்னா நாலு இன்ச்சு டக்கு பிடிக்கணும்னா நாலு இன்ச்சு, ரெண்டாக மடித்து ரெண்டு இன்ச்சு பிடிச்சா போதும். கீழே அடியில் பாட்டத்தில் பாவாடையை ரெண்டாக மடித்து ரெண்டு இன்ச்சு பிடிச்சிங்கன்னா நாலு இன்ச்சு வந்துடும். நாற்பது இன்ச்சு உயரம், நாற்பது இன்ச்சு உயரத்தில் நாலு இன்ச்சு பிடிக்கணும்னா ரெண்டு இன்ச்சு பிடிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த டக்கு பிடிக்கிற வீடியோவை பாருங்கள். இது இப்படி நேராக காட்டுங்க, இப்படி வாங்க. டக்கு பிடி நாலு இன்ச்சு நாற்பது இன்ச்சில் வந்து நாலு இன்ச்சு பிடிக்கணும்னா ரெண்டு இன்ச்சு பிடிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you students.